முனிவர் வந்தார்.
முனிவர் வந்தார்.
அந்த முனிவனுக்கு அறுசுவையான உணவளித்தார் இந்த மன்னர்.
மன்னர்.
அந்த முனிவனோ உண்பதற்கு முன்னால் கைப்பிடி சாதத்தில் ஒரு பிடி சாதத்தை அந்த வீட்டில் உள்ள குழந்தைக்கு கொடுத்து விட்டு பிறகு ஒன்னும் பழக்க முடியவர் அந்த முனிவர்.
ஏ ஏ ஏ ஏ ஏ முனிவர்.
உண்மையாகத்தான் முனிவர் மன்னரை பார்த்து, மன்னா, தங்களுடைய பிள்ளையை அழைத்து வா என்று எடுத்து கூறினார்.
ஆமா. ஏ ஏ ஏ
அதற்கு அந்த மன்னனோ, சுவாமி, எனக்கோ நீண்ட நாட்களாக பிள்ளை பாக்கியமே கிடையாது.
குழந்தை செல்வம் இல்லை,
நான் போகாத கோயிலை வணங்காத தெய்வம் இல்லை.
ஏ
அப்படி இருந்தும் எனக்கு பிள்ளை பாக்கியமே இல்லையே என்று மிக வேதனையோடு எடுத்து கூறினார்.
ஏ ஏ கவலைப்படாதே, ஏ
இதை பார்த்த முனிவர், மன்னா, நீ கவலைப்பட வேண்டாம். நான் சொல்வதை போல் செய்தால் உனக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும்.
குழந்தை கிடைக்கும்.
எப்படி என்றால், இந்த நாட்டிலே ஓம் சக்தி என்னும் ஆலயத்தை எழுப்பி நீ காலை மாலையை அம்மனை இடைவிடாமல் வணங்கி வந்தால் உனக்கு நிச்சயமாக குழந்தை கிடைக்கும் சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார்.
ஏ எழுப்பி வணங்கி வந்தால் குழந்தை கிடைக்கும். ஏ
மன்னனோ நாட்டிலே ஓம் சக்தி என்னும் ஆலயத்தை எழுப்பி அவர் காலை மாலையை அம்மனை வணங்கி வந்தார்.
ஏ
ஒரு நாள் அம்மனை வணங்குவதற்கு கோயிலுக்கு சென்றார்.
ஏ கோயிலுக்கு சென்றார்.
கோயில் கதவை திறந்தவுடன் சிலைக்கு முன்னால் ஒரு குழந்தை, சிலைக்கு பின்னால் ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை இருந்தது.
திறந்தவுடன் குழந்தை குழந்தை. ஏ
சிலைக்கு முன்னால் இருந்த குழந்தைக்கு ரேணுகா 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 என பெயர் சூட்டினார்.
ஏ ரேணுகா ரேணுகா
சிலைக்கு பின்னால் இருந்த குழந்தைக்கு சாமுண்டி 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 என பெயர் வைத்தார்.
ஏ சாமுண்டி. ஏ ஆமாம்மா.
என் தந்தையானவர்களை எப்படி வளர்த்தார்?
எப்படிம்மா?
ஒரு ஆணுக்கு நிகராக வளர்த்தார்.
ஆணுக்கு நிகராக வளர்த்தாங்க.
அனைத்து விதமான கலைகளும் கற்றுக் கொடுத்தார் என் தந்தையானவர்.
ஏ
எங்களுக்கு திருமண ஏற்பாடு செய்தார்.
ஆ
எனக்கு திருமணமே வேண்டாம் என்று எடுத்துரைத்தேன்.
ஏம்மா லவ் பண்ணியா?
லவ் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்ற லட்சியத்தோடு இருந்தேன்.
ஏ ஏ
என் தந்தை என்னை வாழ்த்தி வழி அனுப்பினார்.
ஏ ஏ ஏ ஏ குதிரை, ஆமா,
என் தந்தையை விடுபட்டு நானும் என் தங்கை சாமுண்டியும் புறவியின் மீது ஏறி, புறவி என்றால் சத்தியமாக குதிரைகள் மீது ஏறி பல நாட்டு வண்ணட போர் புரிந்தேன்.
ஏ
போரில் நானே வெற்றி அடைந்தேன்.
ஏ
எனக்கேற்ற கணவர் யாருமே இல்லையா என்ற ஏக்கத்தோடு இறக்கப்படும் எனக்கு ஒரு ஆசிரியர் வாக்கு கேட்டு, ரேணுகா, உனக்கேற்ற கணவர் ஜவ்வாது மலை கமண்டல நாக நதிக்கரையில் ஜமதக்கினி முனிவர் ஒருவர் இருக்கிறார்.
ஏ என்னம்மா? ஏ ஏ மலை ஏ இருக்கிறார்.
அவரே உன்னை மனமுடிப்பார் என்று கூறிய பிறகு என்னுடைய வருங்கால கணவரை காண வேண்டும் என்று ஆவலாக சந்தித்தேன்.
ஏ ஏ அலாடிங்கிற.
கணவர் எப்படி எந்த பேருக்குமே ஆசை இருக்கும்டா.
ஏ
வருங்கால கணவர் எப்படி இருப்பார், ஏதா இருப்பார், அப்படி ஆசை இருக்கும்.
ஆமா.
அவரை பார்க்க நான் புறப்பட்டேன்.
ஏ
அந்த சமயத்தில் என் தங்கை என்னை தடுத்து நிறுத்தினார்.
ஏ ஏ
அக்கா, நீ மணக்கும் மணமகனை நீ சென்று பார்க்க கூடாது, முதலில் நான் சென்று அவரை பார்க்கிறேன் என்று என் தங்கை சென்றார்.
பார்க்கக்கூடாது. ஏ
என் தங்கை சென்ற போது அவர் எப்படி இருந்தார்?
எப்படிம்மா?
அவரோ சிவனை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தார்.
தவநிலையில் இருந்தார்.
அவரை காண கோரி சீடர்களை என் தங்கையானவள் அனுமதி கேட்டார்.
ஏ
உடனே சீடர்கள் குருவிடம் சென்று, சுவாமி, ஏதோ ஒரு பெண்ணானவளா உங்களை பார்க்க வந்திருக்கிறார் என்று எடுத்து கூறினார்.
ஏ ஏ ஏ ஏ
இப்போது நான் யாரையும் சந்திக்க தயாராக இல்லை.
தயாராக இல்லை.
அந்த பெண்ணை அப்படியே போகச் சொல்.
ஏ மறுத்தால்
போக மறுத்தால் இதோ என் கரத்தில் இருக்க மந்திரமாலை அணிகிறேன்.
ஏ ஏ
இந்த மந்திரமாலை அணிவித்து அந்த பெண்ணை ராஜ மரியாதை அழைத்து வா என்று எடுத்துக் கூறினார்கள். உடனே சீடர்கள் அவன் தங்கையை வந்து குருவை சந்திக்க முடியாது என்று எடுத்துக் கூறினார்.
ஏ
என் தங்கை மறுத்தார்.
ஏ ஏ
மறுத்தவுடனே அந்த மந்திரமாலை என் தங்கையின் கழுத்தில் அணிவித்தார்கள். ஐயோ, அந்த மாலை அணிவித்த உடனே என் தங்கைக்கு இரு கண்களும் பறி போய்விட்டது ஐயா, இரு கண்களும் பறி போய்விட்டது.
என்னமாச்சு? ஏ
அந்த மாலை அணிவித்த உடனே என் தங்கைக்கு இரு கண்களும் பறி போய்விட்டது. இரு கண்களும் பறி போன தங்கை அழுது கொண்டே என்னை நாடி வந்தார்.
ஏ
நடந்த விஷயத்தெல்லாம் என கூறினான்.
ஏ
அக்கா, நீ மணந்தால வரை தான் மணக்க வேண்டும் என்று என் கரத்தில் பிள்ளைகளை பெற்று நான் இப்போது கற்பனை தவறாமல் வாழ்ந்து வருகிறேன்.
நான்கு பிள்ளைகள். ஏ ஏ
இருந்தாலும் படவேடு என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா?
எப்படிமா?
என் தந்தை படையெடுத்து என் சுவாமி இடத்திற்கு வந்து எங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்ததால் அந்த இடத்திற்கு படை வீடு, படையோடு வந்து எங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்ததால் அந்த இடத்திற்கு படை வீடு.
ஏ செய்து வைத்ததால் படை வீடு. ஏ படை வீடு.
காலப்போக்கில் படவேடு என்று மாறிவிட்டது.
படவேடுன்னு மாறிச்சு.
என் தந்தை என் சுவாமியை சென்று சந்தித்ததால் அந்த இடத்திற்கு சந்தவாசல், சந்தவாசல், சந்தவாசல் என பெயர் வந்தது.
ஏ ஏ சந்தவாசல். சந்தவாசல். ஆமா
இரு கண்களும் பறிபோன தங்கை அழுது கொண்டே நாடி வந்து என் கரத்தில் சத்தியம் வாங்கி கொண்டு ஒரு இடத்தில் கற்சிலையானால் அல்லவா, அந்த இடத்திற்கு கல்வாசல், கல்வாசல், கல்வாசல் என பெயர் வந்தது.
ஆமா. ஏ கல்வாசல். கல்வாசல். ஆமா
நான் தினந்தோறும் நதிக்கரைக்கு செல்வது வழக்கம்.
ஆமாம்மா.
ஒரு நாள் நதிக்கரைக்கு செல்லும் பொழுது ஒரு ஐந்து தலை நாகமானது வளைந்து வளைந்து வந்து என்னை வழிமறித்தது.
ஏ ஏ
அதை நான் வணங்கிய பிறகு மூன்று முறை பாறை மீது அடித்து அதே இடத்தில் தன்னுடைய உயிரியை விட்டு விட்டது.
ஏ உயிரே விட்டு விட்டது.
அந்த இடத்திற்கு பாம்படித்தான் பாறை, பாம்படித்தான் பாறை, பாம்படித்தான் பாறை என பெயர் வந்தது.
ஏ பாம்படித்தான் பாறை. ஏ
நதிக்கரைக்கு செல்லும் பொழுது ஐந்து தலை நாகம் எப்படி வந்தது?
வளைந்து வளைந்து வந்ததம்மா.
வளைந்து வளைந்து வந்ததால் அந்த இடத்திற்கு நாக நதிக்கரை, நாக நதிக்கரை, நாக நதிக்கரை என பெயர் வந்தது.
ஏ நாக நதிக்கரை. ஏ பெயர் வந்தது.
இப்படியே பேசிக்கொண்ட கால நேரம் போவது தெரியாது.
ஆமா.
நாடி வர காரணம் புறப்படுத்து.
சாமி வரமணி கட்டளை.